சமீபத்தில் சண்டிகர் மேயர் தேர்தல் நடந்தது. அந்த மேயர் தேர்தல் இந்தியா முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டது. என்ன காரணம்? அதாவது அந்த தேர்தலில் ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை பதிவு செய்தது. முதல்ல 20 வாக்குகள் வாங்கி ஆம் ஆத்மியும் காங்கிரசும் வெற்றி பெற்றது. கடைசியில் என்ன நடந்தது அப்படின்னா, மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். சமீபத்தில் சண்டிகர் மேயர் தேர்தல் நடந்தது. அந்த மேயர் தேர்தல் இந்தியா முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டது. என்ன காரணம்? அதாவது அந்த தேர்தலில் ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை பதிவு செய்தது. முதல்ல 20 வாக்குகள் வாங்கி ஆம் ஆத்மியும் காங்கிரசும் வெற்றி பெற்றது. கடைசியில் என்ன நடந்தது அப்படின்னா, மாநகராட்சி தேர்தல் அதிகாரி உள்ள வர்றாரு. வந்து என்ன பண்றாரு? காங்கிரசும் ஆம் ஆத்மியும் வாங்கிய வாக்குகளில் 8 வாக்குகள் செல்லாது அப்படின்னு அவரு மாற்றி எழுதுகிறார் இல்லையா? அந்த வீடியோவெல்லாம் நம்ம பார்த்தோம், நீங்க கூட ஸ்கிரீன்ஷாட்டை பார்க்கலாம். அப்போ இப்படி ஒரு சம்பவம் நடந்ததும் இவ்வளவு பெரிய தேர்தல் முறைகேடு, தேர்தல் மோசடி நடந்தது இல்லையா? இதையொட்டி உடனடியாக ஆம் ஆத்மி கட்சி என்ன அப்படின்னா உச்ச நீதிமன்றத்திற்கு வழக்கோடு போச்சு. என்ன வழக்கு? உடனடியாக இந்த தேர்தல் வெற்றி செல்லாது அப்படிங்கிறத தடுத்து நிறுத்தணும், மீண்டும் மறு தேர்தல் அங்கே நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அது தொடர்பாக நேற்றைய தினம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. அதை நான் உங்களோடு இப்போது பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது சந்திரசூட் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சண்டிகர் மேயர் தேர்தலில் செல்லாத ஓட்டாக இருந்தாலும் அதில் எந்த ஒரு திருத்தத்தையும் தேர்தல் அதிகாரி மேற்கொள்ளக்கூடாது. தேர்தல் நடத்தும் அதிகாரி சண்டிகர் தேர்தலில் வாக்குச்சீட்டுகளை சிதைத்திருக்கிறார். சண்டிகர் மேயர் மாநகராட்சி கூட்டத்தை கூட்ட தடை விதிக்கிறேன். அனைத்தையும் உச்சநீதிமன்றம் பார்த்து கொண்டிருப்பதாக சண்டிகர் மாநகராட்சி தேர்தல் அதிகாரியிடம் கூறுங்கள். ஜனநாயகத்தை இப்படி படுகொலை செய்ய நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஜனநாயகத்தின் தூய்மை மட்டுமே இந்த நாட்டில் உறுதியான சக்தியாக உள்ளது என்றார். மேலும் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, தேர்தலில் பதிவான வாக்குச்சீட்டுகள், தேர்தல் நடைமுறை, பதிவு செய்யப்பட்ட அனைத்து ஆவணங்கள், வீடியோ பதிவுகள் உள்ளிட்டவற்றை உயர்நீதிமன்ற பதிவாளர் மூலம் உடனடியாக தாக்கல் செய்ய வேண்டும் என்று உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் கூறியிருக்கிறார். இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அப்படின்னா தேர்தல் மோசடி நடந்தது என்பது உண்மையாகிவிட்டது. அதை உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியை ஒப்புக்கொள்கிறார்.
பாஜக அங்கே பெற்ற வெற்றி செல்லாது, மோடியினுடைய வெற்றி செல்லாது என்பதை சொல்கிறார். நான் என்ன கேட்கிறேன்னா, சண்டிகர்ல நீங்க பார்த்தா ஆம் ஆத்மியும் காங்கிரசும் ஒரு பெரிய பலமான கட்சி. இவ்வளவு பலமான கட்சிகள் இருக்கக்கூடிய இடத்திலேயே சங்கபரிவார கும்பல் இந்த அளவிற்கு அதிகார துஷ்பிரயோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், ஒண்ணுமே இல்லாத, அதாவது மாநில கட்சிகள் சற்று வலுவில்லாமல் இருக்கக்கூடிய இடம் அல்லது எதிர்கட்சிகள் வலுவில்லாமல் இருக்கக்கூடிய இடத்துல bjp காரன் என்ன பண்ணுவான் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு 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 மிகப்பெரிய உதாரணம். ஏற்கனவே வாக்கு எந்திரங்கள்ல ஒரு மிகப்பெரிய மோசடி சங்க பரிவார கும்பல் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு நடக்கிறது அப்படிங்கிற வந்து ஒரு மிகப்பெரிய விவாதமா இன்றைக்கு இந்தியா முழுவதும் நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்துல கண் பார்வைக்கு முன்னாடியே நீங்க அதுல அந்த மாநகராட்சி தேர்தல் அதிகாரியினுடைய அந்த வீடியோவை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். அந்த திடுதிடுப்புன்னு சிசிடிவி கேமரா இருக்கிறதே மறந்துட்டாரு. bjp காரன் சொல்றதை செய்யணும் இல்லையா? அவர் கையும் களவுமா அவருடைய திருட்டுத்தனம் வந்து இன்னைக்கு பிடிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ தேர்தல் அதிகாரி நியமனம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் பிறப்பித்த ஒரு ஆணை ஒன்று இருக்கிறது. அதை ஏன் இவர்கள் பாராளுமன்றத்துல வேற விஷயமா எடுத்துட்டு வந்தாங்கன்னு தெரியும். இப்போ ஒரு தேர்தல் அதிகாரியை நியமிப்பது அப்படின்னு ஒரு எதிர்கட்சி தலைவர், பிரதமர், ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி இப்படி இருக்கணுங்கிறத அப்படியே மாத்தி பாராளுமன்ற சபாநாயகர், ஒரு பிரதமர், எதிர்கட்சி தலைவர் இப்படிங்கிற மாதிரி அதை வளைத்து ஒடித்து இந்திய ஜனநாயகத்தை இல்லாமலாக்குவதற்கான திட்டம் எல்லாம் இவர்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். ஆனாலும் சண்டிகர் மேயர் தேர்தலில் மோடியினுடைய வெற்றி செல்லாது என்பதாக தீர்ப்பை, அதைத்தான் நாங்கள் சொல்ல போகிறோம் என்பதை ஒரு சூசகமாக சந்திரசூட் அவர்கள் சொல்லியிருக்கிறார். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.